புற்றுநோய் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த ஆலயத்தில் தலைவிருட்சமாக இருக்கக்கூடிய இந்த பராய் மரத்தை வந்து வலம் வந்து தான் வழிபாடு செய்யணும். யாரும் வந்து தவறியும் கூட இந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலையோ பட்டையோ வந்து பறிச்சோ இல்லை எடுத்துட்டோ செல்லக்கூடாது. அது வந்து நமக்கு வந்து கடும் பாவத்தையே வந்து விளைவிக்கும். அதனால் வந்து புற்றுநோய் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த ஆலயத்தோட தலைவிருட்சத்தை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யணும். இந்த தலைவிருட்சத்தோட காற்று வந்து நம்ம மேனியில் வந்து படும் பொழுது எவ்வளோ கொடிய புற்றுநோய் இருந்தாலும் நீங்கும். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இந்த பராய் மரத்தை வந்து அடிக்கடி வந்து வலம் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க உடம்புல வந்து புற்றுநோய் தாக்கக்கூடிய செல்கள் வந்து உற்பத்தி ஆகாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் இந்த தலத்தில் வந்து பசும்பொன் நோய் நிவாரண சக்திகளை வந்து புனருத்தாரணம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நோய் நொடிகள் இருந்தாலும் நீங்கும். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் புனருத்தாரணம் செய்த அந்த பசும்பொன் நோய் நிவாரண சக்திகள் குறைந்தது 1000 வருடங்களுக்காவது இந்த திருப்பராய்துறை சிவத்தலத்தில் வந்து நிலவும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதனால் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது புற்றுநோய், தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அது மாதிரி இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்கள்லேருந்து நம்மளோட வழிபாடை வந்து தொடங்குறது மூவிதழ் ஜோதி வழிபாடு அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மூவிதழ் ஜோதி வழிபாடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இப்போ வந்து பார்க்கலாம். பிறந்து ஒரு மாதம் 2 மாதம் ஆன குழந்தைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிறலி வயிற்று வலி. பெரும்பாலும் குழந்தை பருவத்தில் வந்து இந்த வேதனை வந்து தாக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு வந்து நம்மளோட குழந்தைகள் வந்து அழுவுதே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெற்றோர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பரளி விநாயகருக்கு நல்லெண்ணெய் காப்பிட்டு 108 பூரண கொழுக்கட்டைகளை வந்து படைத்து சிறுவர்களுக்கு வந்து தானம் அளித்து வரும் பொழுது குழந்தைகளுக்கு வந்து ஏற்படும் அந்த வயிற்று வலியெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா காலில் வந்து பாதக்குறடோடு வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. அதனால் நோய் நொடியால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பாத கொரடோடு இருக்கக்கூடிய இந்த முருகபெருமானை வந்து வழிபாடு செய்து அந்த பாத கொரடுகளை வந்து பாத கொரடு அணியக்கூடிய அடியார்களுக்கு வந்து தானம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது கொடிய நோய்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம எத்தனையோ பேர் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்திருப்போம், சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துருவோம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அதாவது வந்து அந்த சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு மூலவர் ரெண்டும் வெளியில் வர இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பசும்பொன் சித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். பாருங்கள், இவர் தான் வந்து பசும்பொன் சித்தர். இவரால் தான் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் வந்து உருவானாங்க. அது வந்து ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. அதை வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி தோல் நோய் மற்றும் புற்றுநோய்களை நீக்கக்கூடிய திருப்பராய்துறை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பராய்த்துறைநாதரை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருச்சியிலிருந்து கரூர் செல்லும் சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து பெட்டவாய்த்தலை செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய திருப்பராய்த்துறையில் அருள் பாலிக்கக்கூடிய பராய்த்துறைநாதர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 3வது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 66வது ஆலயமாக காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பராய்த்துறைநாதர் மற்றும் பசும்பொன் மயிலாம்பிகை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் இந்த தலத்தில் வந்து பசும்பொன் நோய் நிவாரண சக்திகளை வந்து புனருத்தாரணம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நோய் நொடிகள் இருந்தாலும் நீங்கும். மேலும் வந்து சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் புனருத்தாரணம் செய்த அந்த பசும்பொன் நோய் நிவாரண சக்திகள் குறைந்தது 1000 வருடங்களுக்காவது இந்த திருப்பராய்த்துறை சிவத்தலத்தில் வந்து நிலவும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதனால் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது புற்றுநோய், தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா பரளி விநாயகர் வந்து காணப்படுறாரு. ஸ்ரீ அகண்ட நாம மகரிஷி என்ற மகரிஷி பரளி விநாயகரோட திருவடியில் ஜீவசமாதி கொண்டு அருள் பாலிக்கிறதுனால பக்தர்களோட அனைத்து அகந்த பிரார்த்தனைகளும் நல்ல முறையில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பரளி விநாயகர் நிறைவேற்றி தரதா வந்து சொல்லப்படுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த பரளி விநாயகரை நாம் என்ன பிரார்த்தனை செய்தாலும் அந்த பிரார்த்தனை வந்து இங்கே இருக்கக்கூடிய பரளி விநாயகரோட அருள்னால நமக்கு வந்து சித்திக்கும். அகண்ட பிரார்த்தனை அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நம்ம மட்டும் முக்தி அடையக்கூடாது, நம்மை சார்ந்தவங்களும் முக்தி அடையணும் அப்படின்னு சொல்லி இந்த பரளி விநாயகர்கிட்ட நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மை சார்ந்த அனைவருக்கும் வந்து முக்தியை அளிக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் பரளி விநாயகர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பரளி விநாயகர் வழிபாடு ஜோதி வழிபாடுகளுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கிறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பரளி விநாயகருக்கு 12 அகல் தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட பிரார்த்தனை அனைத்து நிறைவேறும். ஆலயத்துக்குள்ளார வந்தோன்னா முதல்ல வந்து பரளி விநாயகரை வழிபாடு செய்யணும். அதன் பிறகு ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்து பாத குரடோடு காணக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தோட கோபுரங்கள்லாம் வணங்கிய பிறகு ஆலயத்துக்குள்ளார சென்று அங்கே இருக்கக்கூடிய ராசி கட்டத்துக்கு முன்னாடி நின்று வழிபாடு செய்த பிறகு சிவபெருமான் அம்பாலெல்லாம் தரிசனம் செய்துட்டு பசும்பொன் சித்தரையும் வந்து தரிசனம் செய்து ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்து முடித்ததும் நாம் பெற்ற அனைத்து வழிபாட்டு பலன்களையும் ஆலயத்தோட ஒரு தூணில் ஒரு இடத்துல இருக்கும் தாருகா ஜோதி அப்படின்னு அந்த இடத்தையும் காமிக்கிறேன். அந்த இடத்துல வந்து நம்மளோட வழிபாட்டு பலன்கள்லாம் வந்து சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன்படியே இப்போ வந்து நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய நந்தி பகவானை தரிசனம் செய்த பிறகு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களாக வலம் வரலாம். இந்த மாதிரி இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்கள்லேருந்து நம்மளோட வழிபாடை வந்து தொடங்குறது மூவிதழ் ஜோதி வழிபாடு அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மூவிதழ் ஜோதி வழிபாடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இப்போ வந்து பார்க்கலாம். இந்த பிரார்த்தனையில் முதல்ல வந்து பரளி விநாயகரை வணங்கி திருக்கோயிலுக்கு சென்று பராய் மரத்தை வந்து வணங்கணும். இப்போ பராய் மரத்தை வணங்குறதுக்காக ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களாக வலம் வந்துட்டு இருக்கோம். அதன் பிறகு பாதகுருடோடு இருக்கக்கூடிய முருகபெருமானையும் அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா கோபுரங்களையும் தரிசனம் செய்த பிறகு ஆலயத்துக்குள்ளார சென்று ஊர்த்துவ தாண்டமூர்த்தி, நர்த்தன காளி ஆகியோரை தரிசனம் செய்து பசும்பொன் மயிலாம்பிகை சிவபெருமானை எல்லாரையும் தரிசனம் பண்ணணும். பசும்பொன் மயிலாம்பிகை அன்னை வந்து கண்ணாடியில் வந்து தரிசனம் செய்கிறது ஒரு சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதன் பிறகு பசும்பொன் சித்தரையும் வழிபாடு செய்த பிறகு நாம் பெற்ற வழிபாட்டு பலன்கள் அனைத்தையுமே வந்து தாருகாவனேஸ்வரிடமிருந்து வந்த மூவிதழ் தாருகா ஜோதியிடம் வந்து அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன்படியே வந்து இப்போ வந்து நம்ம இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். சில குழந்தைகள் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வந்து பிறந்து ஒரு மாதம் 2 மாதம் ஆன குழந்தைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிறலி வயிற்று வலி. பெரும்பாலும் குழந்தை பருவத்தில் வந்து இந்த வேதனை வந்து தாக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு வந்து நம்மளோட குழந்தைகள் வந்து அழுவுதே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெற்றோர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பரளி விநாயகருக்கு நல்லெண்ணெய் காப்பிட்டு 108 பூரண கொழுக்கட்டைகளை வந்து படைத்து சிறுவர்களுக்கு வந்து தானம் அளித்து வரும் பொழுது குழந்தைகளுக்கு வந்து ஏற்படும் அந்த வயிற்று வலியெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. பராய் சக்தி, பரளி சக்தி, தாருகா சக்தி என்ற 3 சக்திகளையும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் வந்து பெற முடியும். புற்றுநோய் மட்டுமல்லாமல் தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய பராய்த்துறைநாதர் மற்றும் பசும்பொன் மயிலாம்பிகை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது புற்றுநோய் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். பராய் என்னும் நோய் நிவர்த்தி சக்திகள் மிகுந்த அரிய மரத்தை தலவிருட்சமாக உடைய திருத்தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலம் வந்து திருப்பராய்த்துறை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. வெள்ளி பஸ்பம், பவள பஸ்பம், தங்க பஸ்பம் போன்ற பஸ்பங்கள் தீராத பல நோய்களை வந்து தீர்க்கும் வல்லமையுடையது. பஸ்பங்கள் அப்படிங்கிறது ஒரு பச்சளையோட வீரிய சக்தியை விட 1000 மடங்கு சக்தியுடையது. பஸ்பங்களை போல் வந்து பல மடங்கு சக்தி உடையது வந்து பாசானம். அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா சபரிமலை ஐயப்பன் கோயில், பழனியில் இருக்கக்கூடிய நவபாசான தாளான முருகன் கோயில் வந்து சக்தி வாய்ந்த நோய் நிவாரண தலமாக இருக்கிறதெல்லாம் நாம் வந்து அறிந்திருப்போம். இத்தகைய நவபாசானத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்ததாக வந்து பசும்பொன் அப்படிங்கிற ஒரு நோய் நிவர்த்தி சக்தி வந்து இந்த தலத்தில் இருக்குது. அதை வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான பராய் மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
புற்றுநோய் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த ஆலயத்தில் தலவிருட்சமாக இருக்கக்கூடிய இந்த பராய் மரத்தை வந்து வலம் வந்து தான் வழிபாடு செய்யணும். யாரும் வந்து தவறியும் கூட இந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலையோ பட்டையோ வந்து பறிச்சோ இல்லை எடுத்துகிட்டோ செல்லக்கூடாது. அது வந்து நமக்கு வந்து கடும் பாவத்தையே வந்து விளைவிக்கும். அதனால் வந்து புற்றுநோய் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த ஆலயத்தோட தலவிருட்சத்தை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யணும். இந்த தலவிருட்சத்தோட காற்று வந்து நம்ம மேனியில் வந்து படும் பொழுது எவ்வளோ கொடிய புற்றுநோய் இருந்தாலும் நீங்கும். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இந்த பராய் மரத்தை வந்து அடிக்கடி வந்து வலம் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க உடம்புல வந்து புற்றுநோய் தாக்கக்கூடிய செல்கள் வந்து உற்பத்தி ஆகாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மேலும் திருப்பராய்துறை ஆலயத்துக்கு வந்தோம் அப்படின்னா திருப்பராய்துறை ஆலயத்தோட மணி ஓசையை வந்து நம்ம வந்து தவறாமல் வந்து காதால் வந்து கேட்கணும். இவ்வாறு கேட்கும் பொழுது எவ்வளோ கொடிய தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். அதே மாதிரி புற்றுநோய் ஏதாவது இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். எச்சில், திருஷ்டி கழிப்பு, தீட்டு போன்ற பலவித கர்ம வினைகளால் நம்மளோட உடலில் வந்து எதிர்மறை சக்திகள் வந்து சேர்றதுனால அடிக்கடி வந்து நம்ம வந்து நோய்வாய்ப்படுறோம். வீட்டில் இருந்து வெளியே செல்லும் பொழுது பாதணிகளை வந்து நம்ம காலில் அணிந்து சென்றாலும் சில நேரம் வந்து நம்மளை வந்து தீயவினைகள் வந்து பற்றி கொண்டு இந்த மாதிரி நோய்களை வந்து உருவாக்குது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா காலில் வந்து பாதக்குறடோடு வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. அதனால் நோய் நொடியால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பாத கொரடோடு இருக்கக்கூடிய இந்த முருகபெருமானை வந்து வழிபாடு செய்து அந்த பாத கொரடுகளை வந்து பாத கொரடு அணியக்கூடிய அடியார்களுக்கு வந்து தானம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது கொடிய நோய்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வழிபாடு வந்து நோய் நிவாரண சக்திகளை அளிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற பெண்களுக்கு வந்து ஒரு கவசமாக இந்த வழிபாடு வந்து இருக்கிறதாக வந்து அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இனம் தெரியாத காய்ச்சல் மற்றும் தோல் வியாதிகளால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமான், அதாவது வந்து பாதணிகள் அணிந்த முருகபெருமான் முன்னாடி மர பாதணிகளை வந்து வைத்து வழிபாடு செய்து அந்த மர பாதணிகளை வந்து நம்மளோட வீட்டுக்கு எடுத்து சென்று பூஜை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கும் பலன் வந்து அளப்பரியதாக வந்து இருக்குது.
பாருங்கள், ஆலய நிர்வாகம் சார்பாக ஆலயம் வந்து எவ்வளோ அழகான முறையில் வந்து தூய்மைப்படுத்தப்படுதுன்னு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆதி மூலநாதர் வந்து காணப்படுறாரு. ஆதி மூலநாதரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
திருப்பராய்த்துறைக்கு எதிரே உள்ள காவேரி அகண்ட காவேரி என்று பெயர் பெற்றுள்ளதால் தற்போது ஒவ்வொரு ஐப்பசி மாதம் நிகழும் துலா நீராடலில் முதல் நாளை வந்து இங்கே நீராடுறது வந்து பக்தர்கள் வந்து அனுசரித்து நோய் நிவாரண சக்திகளை வந்து பெறுறாங்க. நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி நடைபெற்ற அந்த துலாஸ்தான வைபவத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து காலில் தரேன். அதை பயன்படுத்தி இந்த தளத்தில் நடைபெற்ற அந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி நிகழக்கூடிய துலாஸ்தான வைபவத்தை வந்து கண்டுகளிக்கலாம். இப்போ வந்து ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே மேலே விதானத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிரக மண்டலம் வந்து காணப்படுது. இந்த கிரக மண்டலத்துக்கு கீழே நின்று இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பராய்த்துறைநாதர் மற்றும் உற்சவராக இருக்கக்கூடிய பிச்சாடரை வந்து எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து 12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கிரக தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. இந்த இடத்துல வந்து ஊர்த்துவ தாண்டவ மூர்த்தியை வந்து அருள் பாலிக்கிறாரு. அவருக்கு நேர் எதிரிலேயே காளி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. சிவபெருமானும் காளியும் வந்து அந்த நடனம் ஆடக்கூடிய அந்த சிற்பத்தெல்லாம் வந்து தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பராய்த்துறைநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் பராய்த்துறைநாதர் தாருகாவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் பசும்பொன் மயிலாம்பிகை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பராய்த்துறைநாதர் தாருகாவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. பராய்த்துறைநாதருக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா உற்சவரான பிச்சாடார் வந்து அருள் பாலிக்கிறாரு. கிரக மண்டலத்துக்கு அருகில் இருந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பராய்த்துறைநாதர் மற்றும் பிச்சாடாரை எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு ஜாதகம் சரியில்லை, ஜாதகத்தில் வந்து கிரக நிலைகள் சரியில்லை அப்படின்னு சொல்லி வருதுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க கிரக மண்டலத்துக்கிட்ட இருந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த பராய்த்துறைநாதர் மற்றும் பிச்சாடரை வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். அதாவது கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பசும்பொன் மயிலாம்பிகை அன்னையை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பசும்பொன் மயிலாம்பிகை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய திருமண தடை இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கலத்திர தோஷம், கால சர்ப்ப தோஷம் போன்ற தோஷங்களால் பாதிக்கப்பட்டு அதனால் வந்து திருமண தடையால் வாடக்கூடிய அன்பர்கள், எங்களுக்கு வந்து 30 வயதாயிருச்சு, 35 வயதாயிருச்சு, இன்னும் திருமணம் கைகூடவில்லை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த பசும்பொன் மயிலாம்பிகை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னைக்கு வந்து பசும்பொன் மயிலாம்பிகை அன்னை அப்படின்னு சொல்லி பேர் வரத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் சித்தரே வந்து காரணம். நம்ம வந்து இந்த ஆலயத்துக்கு வந்திருப்போம், சாமியை அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு அப்படியே போயிடுவோம். ஆனால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் சித்தரை வந்து நம்ம அனைவரும் வந்து தவறாமல் வந்து வழிபாடு செய்யணும். அவரோட வரலாறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமானது. வாங்க அது எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். நோய் நீக்கக்கூடிய பச்சிலையை காட்டிலும் 1000 மடங்கு வீரியம் கொண்டதாக வெள்ளி பஸ்பம், தங்க பஸ்பம் மற்றும் பவள பஸ்பம் வந்து காணப்படுது. அந்த பஸ்பங்களை காட்டிலும் வந்து வீரியம் உடையதாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நவபாசானத்தாலான சிலை வந்து காணப்படுது. அந்த நவபாசானத்தாலான சிலை வந்து பழனியில் வந்து இருக்குது. அதனால தான் வந்து பழனி வந்து சிறந்த நோய் நிவாரண தலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நவபாசானத்தை காட்டிலும் வந்து சக்தி வாய்ந்ததாக பசும்பொன் அப்படிங்கிற நோய் தீர்க்கக்கூடிய நிவாரண சக்தி வந்து ஒன்று இருக்குது. அதாவது வந்து அது ஒரு உலோகம். பசும்பொன் என்ற நோய் நிவர்த்தி சக்தி பற்றி முழுமையாக அறிந்திருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா சித்தர்கள் மட்டும்தான் வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நம்ம எத்தனையோ பேர் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்திருப்போம், சாமியை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துடுவோம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அதாவது வந்து அந்த சாமியை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு மூலவர் ரெண்டும் வெளியில் வர இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பசும்பொன் சித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். பாருங்கள், இவர் தான் வந்து பசும்பொன் சித்தர். இவரால் தான் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் வந்து உருவானாங்க. அது வந்து ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. அதை வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஆதி காலத்தில் இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுயம்பு மூர்த்தியாக தாருகாவனேஸ்வரர் மட்டும்தான் வந்து எழுந்து அருள் புரிஞ்சார். அன்னை வந்து எழுந்து அருள் புரியல. அன்னையை வந்து கொண்டு வரதுக்கு வந்து எத்தனையோ முயற்சி செஞ்சு பார்த்தாங்க அடியார்கள் வந்து. ஆனால் வந்து அது நடக்கலை. அதில் வந்து ஒரு சிக்கல் இருந்தது. இந்த தலத்தில் வந்து அம்பாலை வந்து உருவாக்கணும் அப்படின்னா பசும்பொன் அப்படிங்கிற நோய் நிவர்த்தி உலோகத்தால் மட்டும்தான் அம்பாலை வந்து உருவாக்கணும். அதுவும் எப்படின்னு பார்த்தோம்னா அந்த பசும்பொன் அப்படிங்கிற அந்த உலோகத்தை வந்து உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனோட வாயில் வந்து நல்லா வந்து அந்த உலோகத்தை வந்து காய்ச்சி ஊற்றி அந்த உலோகம் வந்து உருகும் பொழுது உருவாகக்கூடிய சிலையாக வந்து அன்னை வந்து உருவாகணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதற்கு வந்து எந்த மனிதர்களும் வந்து சம்மதம் தெரிவிக்கவே இல்லை. கொதிக்கும் பசும்பொன் உலோகத்தை தன்னோட வாயில வந்து ஊற்றி அம்மன் விக்கிரகம் வந்து உருவாகிறதுக்கு நான் சம்மதம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பசும்பொன் அப்படிங்கிற ஒரு சித்தர் வந்து முன் வராரு. அவரோட வாயில வந்து கொதிக்கக்கூடிய அந்த பசும்பொன் அப்படிங்கிற அந்த உலோகத்தை வந்து ஊற்றுறாங்க. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா அந்த உலோகம் வந்து உருகி அம்மனாக வந்து உருமாறியது. இவரோட உயிர் தியாகத்தை பாராட்டிய இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்பாள் வந்து பசும்பொன் அப்படிங்கிற ஒரு லோகத்தை வந்து உருவாக்கி அந்த லோகத்தில் வந்து இவரை வந்து மன்னனாக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் வந்து நியமனம் செய்தாங்க. பசும்பொன் அப்படிங்கிற அந்த உலோகத்தை வந்து தன்னோட வாயில ஊற்றி இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் வந்து உருவாக காரணமானவர் அப்படிங்கிறதுனால வாய்ப்புண், குடல் புண் மற்றும் வந்து உடம்புக்கு உள்ளார ஏற்படக்கூடிய உள்புண்கள் வந்து நீங்கள் இவரை வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி அதிக உஷ்ணத்தால் வந்து மருந்துகளோட ஆதிக்கத்தினால வந்து சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாக்கு, வாய் இதிலெல்லாம் வந்து புண் ஏற்படும். அந்த மாதிரி புண் ஏற்பட்டவங்களும் இந்த தளத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் சித்தரை வந்து வழிபாடு செய்யலாம். வாய்ப்புண் மற்றும் குடல் புண்ணால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பசும்பொன் சித்தர் மற்றும் பசும்பொன் மயிலாம்பிகை எண்ணெயை வழிபாடு செய்து பசு வெண்ணெய் சர்க்கரை கலந்து ஏழை குழந்தைகளுக்கு வந்து அளித்து வரும் பொழுது நன்னிலை பெறலாம் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தளத்தில் இருக்கக்கூடிய இந்த வராகி எண்ணெய்க்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த தளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பசும்பொன் சித்தருக்கு சுத்தமான விளக்கெண்ணெய் காப்பிட்டு தாமே அரைத்த சந்தனம் மஞ்சளால் வந்து பொட்டிட்டு வணங்குதல் வந்து சிறந்த வழிபாடாகும். திருப்பராய்துறை பிரகாரத்தை வந்து அடிப்பிரதர்சனமாகவோ அல்லது மெதுவாகவோ வந்து பிரதர்சனம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நோய்களும், அதாவது வந்து மனிதர்களுக்கு உருவாகக்கூடிய 4448 வகையான நோய்களும் இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து அடிப்பிரதர்சனமாக வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. திருப்பராய்துறையில் வந்து இறைவன் வந்து ஆடைகளற்ற கோலத்தில் வந்து பவனி வந்தபோது அவனோட பேரழகுல மயங்கின ரிஷி பத்தினிகள் எல்லாம் இறைவன் பின்னாடியே வந்து செல்கிறாங்க. இறைவன் பின்னாடி செல்றது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னாலும், ஆனால் காம வயப்பட்டு பின்னால் செல்றது அப்படிங்கிறது தவறான ஒரு செயல். தற்காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து கண்களுக்கு வந்து சாபம் அளிக்கக்கூடிய வகையில் வந்து அரைகுறை ஆடையோடு இருக்கக்கூடிய ஆபாச காட்சிகளை வந்து பார்த்து மனம் தடுமாறக்கூடிய இளைய சமுதாயத்தினர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட கண்களுக்கு வந்து ஒரு சாபம் ஏற்படுது. இந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பசும்பொன் மயிலாம்பிகை மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாருகவனேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதிரி வந்து தகாத முறையில் வந்து ஈடுபடக்கூடிய அந்த நிலையெல்லாம் மாறி நல்ல மனம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி எத்தகைய கொடிய மனம் கொண்டவங்களாக இருந்தாலும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பராய்த்துறைநாதரை வழிபாடு செய்யும் பொழுது பொன் மனம் கொண்டவர்களாக மாறுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. சில பேர் வந்து சொல்லுவாங்க, இவர் வந்து ரொம்ப கரடு முரடாக இருக்கார், இவர் வந்து கோவாக்காரராக இருக்கார் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பராய்த்துறைநாதரை வழிபாடு செய்யும் பொழுது பொன் மனம் உடையவர்களாக மாறுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது.
அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். லிங்கோத்பவர் மூர்த்தி அருள் பாலிக்க வேண்டிய இடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பசும்பொன் என்ற நோய் நிவர்த்தி சக்தி பற்றி முழுமையாக வந்து சித்தர்கள் தான் அறிஞ்சு வச்சிருப்பாங்க. சாதாரண மனிதரான நமக்கெல்லாம் வந்து அந்த பசும்பொன் அப்படிங்கிற அந்த நோய் நிவாரண சக்தியை பற்றி தெரியாது. அதனால தான் வந்து சித்தர் குலத்தில் தோன்றிய சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் இந்த தலத்தில் வந்து நோய் நிவாரண நாளில் வந்து திருப்பணிகள் ஏற்றி நோய் நிவர்த்தி சக்திகளை வந்து புனருதாரணம் செய்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து வள்ளி தெய்வானை சமேதராய் சத்ரு சம்கார முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த முருகபெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். நாம் செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதையை நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து சத்ரு சம்கார முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. இவரை செவ்வாய்க்கிழமையில வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்து நீங்கும். வித்யா சக்தி, தாரண சக்தி, தாரணி சக்தி போன்ற சக்தி லோகங்கள் வந்து கோடி கோடி. இவற்றில் வந்து பசும்பொன் சக்தி லோகம் தோன்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பசும்பொன் சக்திகள் வந்து நிரம்ப பெற்ற இந்த தலத்தில் வந்து பசும்பொன் நோய் நிவாரண சக்திகளை வந்து புனருதாரணம் செய்கிறதுக்காக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புதன்கிழமை அன்று செவ்வாய் சந்திர சங்கமத்தில் மூன்றாம் வீடான ரிஷபத்தில் வந்து மேற்கொண்ட புதன் ஆதித்ய சக்திகளை நமது சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிசியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் வந்து இந்த தலத்தில் வந்து பசும்பொன் சக்திகளை வந்து புனர் உதாரணம் செய்தார். நமது சர்க்குரு வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் வந்து புனருதாரணம் செய்த அந்த பசும்பொன் சக்திகள் வந்து குறைந்தது 1000 ஆண்டுகளாவது இந்த தலத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது 4448 வகையான நோய்களும் நம்மை விட்டு நீங்கும். தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த திருப்பராய்துறை ஆலயத்துக்கு வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நோய்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. திருப்பராய்துறையில் நவகிரகங்கள் வந்து தங்களுக்குரிய மனத்தை வந்து பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய கிரக மண்டலத்துக்கு அடியிலோ அல்லது திருத்தலத்தில் வந்து எந்த ஒரு இடத்துலையோ பச்சரிசி மாவினால் வந்து வரைந்து அதை சுற்றி ரோஜா, மல்லிகை அல்லது முல்லை, செம்பருத்தி பூக்கள் ஒவ்வொன்றையும் 36 மடங்காக இருக்கும்படி வைத்து வேயூர் தோழி பாங்கான் என்ற நவகிரக தூதிகளை ஓதி வழிபாடு செய்கிறது அற்புத நோய் நிவாரண சக்திகளை வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து வழங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதி அற்புத நோய் நிவாரண சக்திகளை வந்து சமுதாயத்துக்கு வழங்கக்கூடிய இந்த வழிபாடை வந்து நாம் அனைவரும் வந்து ஒன்றிணைந்து இந்த ஆலயத்தில் வந்து செய்து வழிபாடு செய்யலாம். நம்ம குடும்ப உறுப்பினர் அனைவரும் ஒன்று சேர்ந்தாவது இந்த ஆலயத்தில் வந்து இந்த நவகிரக மண்டலத்திற்கு அடியில் வந்து பச்சரிசி மாவினால் வந்து வரைந்து இந்த வழிபாடை வந்து நம்ம வந்து செய்யலாம். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமான் சன்னதியில் வந்து பிறை வடிவில் மருதாணி, தேங்காய் எண்ணெய், செம்பருத்தி என்ற 3 தைலங்களில் ஏதாவது ஒரு தைலத்தால் வந்து 9 தீபங்கள் ஏற்றி அல்லது இந்த 3 தைலங்களில் வந்து ஒவ்வொரு தைலத்திலும் வந்து 3 தீபங்கள் ஏற்றி கோபுர வடிவம் அல்லது பிறை வடிவில் வந்து அந்த தீபங்களை அமைத்து இந்த தலத்திற்குரிய திருப்புகழை வந்து இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் முன்னாடி வந்து பாடி வழிபாடு செய்யலாம். இந்த ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பரளி விநாயகர் தரிசனம். ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வளம் வந்து பராய் மரத்தை வணங்கிய பிறகு பாதகுருடன் இந்த முருகபெருமானை தரிசனம் செய்த பிறகு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பசும்பொன் மயிலாம்பிகை எண்ணெய் சாமி எல்லாரையும் வழிபாடு செய்து ஆலயத்தோட உள்பிரகாரங்கள்லாம் வழிபாடு செய்த பிறகு இந்த இடத்துல வந்து தாருகா ஜோதி அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து நம்மளோட வழிபாட்டு பலன்களை வந்து நம்மளோட குருநாதருக்கு எப்படி சமர்ப்பணம் செய்வோமோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நம்மளோட வழிபாட்டு பலன்களை வந்து சமர்ப்பணம் செய்யும் பொழுது நமக்கு வந்து எந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நோய் ஏற்படுதோ அந்த நோயை வந்து நீக்கக்கூடிய சக்தியை வந்து இந்த தாருகா ஜோதி வந்து நமக்கு வழங்குறதா வந்து சிவகுருமங்கள கந்தர்வ இடியா பைச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கடராமசாமிகள் அவர்கள் அருளி அகஸ்திய ரீஜியத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. திருப்பராய்துறை ஆலயத்துக்கு வரவங்க தவறாமல் பசும்பொன் சித்தரை வந்து தரிசனம் செய்யுங்க. அதே மாதிரி இந்த தாருகா ஜோதி இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து நம்மளோட வழிபாட்டு முறையை வந்து தவறாமல் வந்து சமர்ப்பணம் செய்யணும். அவ்வாறு செய்யும் பொழுது நம்ம வந்து இப்போ வந்து 30 வயசில் இருக்கோம். நமக்கு வந்து 40 வயசு ஏற்படும் பொழுது ஒரு நோய் வருது அப்படின்னா அந்த நோயிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய தாருகா ஜோதி வந்து நம்மை வந்து காத்து அருள் புரியும். திருப்பராய்துறையில் அருள் பாலிக்கக்கூடிய தாருகவனேஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.